தேசிய நெடுஞ்சாலைகளில் NHS நிலுவையில் உள்ள சுங்கக் கட்டணங்களை செலுத்தாத வாகனங்களுக்கு, வாகன பதிவு புதுப்பித்தல், காப்பீடு, உரிமையாளர் மாற்றம், வாகன உரிமை மாற்றம் மற்றும் உடற்தகுதிச் சான்றிதழ் வழங்குதல் போன்றவற்றுக்கான தடையில்லாச் சான்றிதழ் NOC இனி கிடைக்காது. இதற்கான புதிய விதி விரைவில் அமலுக்கு வர உள்ளது. சுங்க கட்டணத்தை டிஜிட்டல் முறையில் வசூலிப்பதை ஊக்குவிக்கும் வகையிலும், சுங்கச் சாவடிகளில் கட்டணம் செலுத்தாமல் யாரும் இலவசமாக பயணிக்கக் கூடாது என்பதை உறுதி செய்யும் நோக்கத்திலும், மோட்டார் வாகன விதிகளில் இந்த மாற்றத்தை அறிமுகப்படுத்துவதற்கான வரைவு அறிவிப்பை சாலை போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்க கட்டணம் செலுத்துவதற்காக இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் பல வழித்தடங்களில் இலவச போக்குவரத்து முறையை அறிமுகப்படுத்த உள்ளது. இதன் காரணமாக சுங்க கட்டணம் வசூலிப்பதற்காக வாகனங்களை நிறுத்துவதற்கு எந்தவிதமான தடையும் இருக்காது. இந்த சூழ்நிலையில் இந்த நடவடிக்கை மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. வரைவு அறிவிப்பின்படி, வாகன பதிவு அதிகாரிகள் மோட்டார் வாகன வரி செலுத்துவதற்கான கோரிக்கையையோ அல்லது வாகன உரிமையாளர் மாற்றத்தை பதிவு செய்வதற்கான கோரிக்கையையோ பரிசீலிக்க மாட்டார்கள். நிலுவையில் உள்ள சுங்க கட்டணம் அந்த வாகனத்திற்கு எதிராக காட்டப்பட்டால், அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படும். அதை கட்டி முடித்தால் மட்டுமே NOC வழங்கப்படும். வாகனத்தில் சரியான ஃபாஸ்ட் டேக் ஒட்டப்படவில்லை அல்லது நிலுவையில் உள்ள அபராதம் காரணமாக சுங்க கட்டணம் செலுத்தப்படாவிட்டால், அந்த வாகனம் சுங்கச் சாவடியை கடந்து சென்ற பிறகு, அது கணினியில் நிலுவையில் உள்ள கட்டணமாக காட்டப்படும் என்று அந்த வரைவு கூறுகிறது. சுங்க கட்டண நிலுவைகளை செலுத்திய பிறகுதான் வாகன உரிமையாளர்கள் வாகன பதிவு சம்பந்தமான சேவைகளை பெற முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்னதாக, ஃபாஸ்ட் டேக் இல்லாத அல்லது தவறான, தடை செய்யப்பட்ட ஃபாஸ்டக்களை கொண்ட வாகனங்களிடமிருந்து நிலுவையில் உள்ள சுங்க கட்டணத்தை வசூலிக்க, அனைத்து பதிவு செய்யப்பட்ட வாகனங்களின் தரவுத்தளமான வாகன அமைப்பில் மாற்றங்களைச் செய்யுமாறு சாலை போக்குவரத்து அமைச்சகத்தை NHAI கேட்டுக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் வாகனங்களில் ஃபாஸ்டேக் ஸ்டிக்கரை பொருத்தாவிட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களின் முன் கண்ணாடியில் இந்த ஸ்டிக்கரை ஒட்டாமல் வைத்திருந்தால், சம்பந்தப்பட்ட வாகனங்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படும். தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுங்கச்சாவடி நிர்வாகத்திற்கு ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதன்படி ஃபாஸ்டேக் ஸ்டிக்கர் இல்லாத வாகனங்கள் குறித்து உடனடியாக புகார் அளிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் விதிகளை மீறும் வாகன ஓட்டிகள் மீது விரைவான நடவடிக்கை எடுக்க முடியும்.